ஹாய் ஹலோ வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா வெட்டி வேரை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வெட்டி வேர் வந்து நம்ம நட்டு இருபது நாள் ஆச்சு. இருபது நாளைக்கே இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு. நம்ம ஒரு ஆ ஆறுநூறு பை இந்த இடத்துல போட்டிருக்கோம். இல்லை உங்களோட கருத்தையும் நீங்கள் சொல்லுங்கள். இதுக்கு என்னென்ன உரம் கொடுக்கலாம், எப்படி இதை வளர்க்கலாம், உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா களை வருது, எல்லாம் புல்லு முளைக்கிறதெல்லாம் நம்ம வந்து எடுக்கணும். ஓரளவுக்கு நல்லாவே வந்திருக்கு. இதை பற்றி இன்னைய மார்க்கெட் ரேட்டிங் இரநூறுவாய்க்கு எடுத்துருக்கிறதா இங்கே சொல்லியிருக்காங்க. இதை பற்றி இன்னும் அதிகமாக இருக்கா டீட்டெயில் தெரிஞ்சாலும் அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இதுக்கு வந்து பொலம் அதிகமாக வரும்னு நினச்சோம். ஆனால் வந்து பொலம் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வந்திருக்கு. நம்ம பொலம் வரும்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல நட்டு வச்சுருக்கோம். நம்மளுக்கு வந்து சின்ன பேக் கிடைக்கல இங்கே லோக்கலில், அதனால் இந்த பேக் தான் கிடச்சிச்சு. அதனால் இதில் பொழைக்கி போட்டிருக்கோம். ஆனால் பொலம்லாம் எனக்கு தெரிஞ்சு எங்கேயுமே கிடையாது, வரல. மிச்சம் இருந்தது அது என்ன பண்ணுறதுன்னே தெரில. தேவைக்கு அதிகமாக இருந்தாலும் சும்மா அது மாதிரி ஒரு இடத்துல போட்டு வச்சுருக்கோம். அதனால தண்ணி வந்து தண்ணி விட்டு மூணு நாள் ஆச்சு இப்போ ரீசெண்டாக. அது இருந்தாலும் மே மண் காஞ்சிச்சு.